ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு எல்லாரோட ரொம்பவே மோஸ்ட் ஃபேவரேட்டான ரோட் சைட் காளான் ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தி வேல நம்மளோட ஸ்டைலில் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு ஆஃப் சைஸ் முட்டைக்கோஸை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, கால் ஸ்பூன் சோடா மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியா போட்டு எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கும்போது இன்னொரு சின்ன பவுல்ல இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் க கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து கரைச்சி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் வேற ஒரு பாத்திரத்துல மாத்தி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே எண்ணெயில நம்ம காளானுக்கு தேவையான கொஞ்சமா அப்பளம் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இது ஊர்ல இருந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இன்னொரு பாத்திரத்துல ஒரு ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் ஆயில் விட்டு அதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியா நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அந்த பச்சை வாசனை போற அளவுக்கு கிண்டினதுக்கு அப்புறமா இதுல வந்து ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா ஆட் பண்ணுங்க. அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட டொமேட்டோ கெச்சப் இருக்கு, அதனால நான் சேர்த்திருக்கேன். உங்ககிட்ட இல்லாட்டி நீங்க ஒரு ஒரு தக்காளியை அரைச்சு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சோயா சாஸ் சேர்த்திருக்கேன், அது ஆப்ஷனல் தான், இருந்தா சரிங்க, இல்லாட்டி பரவாயில்ல. இது கூட நம்ம முன்னாடியே மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த கார்ன்ஃபிளவர் மிக்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா அதே பவுல் அளவுக்கு ரெண்டு கிண்ணம் பிளெயின் வாட்டரும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம பொரிச்சு வச்சிருந்த அந்த பக்கோடாவை கையால குட்டி குட்டியா பிச்சு போட்டுக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் அந்த பக்கோடாவை எல்லாமே இந்த மசாலால வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. பார்க்கவே அப்படி சாப்பிடணும் போல இருக்குல்ல, டேஸ்ட்டும் சும்மா பக்காவாக இருந்தது. கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டாக இருந்தது. இந்த மாதிரி டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபிஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மதினா பற்றின இம்பார்ட்டன்ட் அண்ட் இன்ஃபர்மேஷன் வீடியோக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.